வணக்கம் viewers, welcome to Yarl Tamil Kitchen. இன்றைக்கு எங்கட கிச்சனில் நாங்கள் செய்து காட்ட போகிறது ஒரு வித்தியாசமான ரெசிபி. எப்போவுமே நான் சொல்லுவேன் வித்தியாசமான ரெசிபிட்டு, இதுவும் வந்து உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான ரெசிபி. அதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதை என்ன ரெசிபின்னு சொல்லி முதல்ல பார்த்துக்கொள்வோம். இது வந்து மீன் தலை கறி. மீன் தலை வந்து எப்படி கறி வைக்கிறதுன்றது தான் இதில் பாருங்க. இது வந்து மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில், வெளிநாடுகள்ல எல்லாம் இது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு கறி. சிலோனில் சில பேர் மீனை மீன் தலையவே தூக்கி வீசிடுவாங்க. அதே மாதிரி மலேசியாவிலே நிறைய பேர் மீன் தலையை தூக்கி வீசுகிற ஆட்களும் இருக்கிறாங்க. அந்த மீன் தலையை சாப்பிட்றதுக்குண்டே ரெஸ்டாரண்ட் போய் அதுக்குண்டே ஸ்பெஷல் ரெஸ்டாரண்ட் தேடி சாப்பிட்ற ஆட்களும் இருக்கிறாங்க. இது அப்படியானவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. சரி, இப்போ நாங்கள் அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். மீன் தலைக்கறி செய்வதற்கு தேவையான பொருட்கள்: மீன் தலை ஒரு கிலோ, ஒரு எக் பிளான்ட் ஒன்று, ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸ், லெமன் சைஸு கூடுதலான புளி கரைத்தல், மல்லித்தூள் ரெண்டு மேசக்கரண்டி, மிளகாய்த்தூள் மூன்று மேசக்கரண்டி, சிகப்பு மிளகாய் ரெண்டு, ஐந்து ஆறு வெண்டிக்காய், ரெண்டு கொத்து கறிவேப்பிலை, லெமன் கிராஸ் ரெண்டு கொத்து, பத்து பல்லு பூண்டு, வெந்தயம் அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் ரெண்டு ஒன்றரை டீஸ்பூன், சின்ன சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், பெருஞ்சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், உப்பு ஒன்றரை டீஸ்பூன், தேங்காய்பால் ஒன்றரை கப். சரி, இப்போ நாங்கள் ஸ்டவ்வை வந்து ஒன் பண்ணிட்டோம். அதில் ஒரு நான்ஸ்டிக் போட்டு வச்சுக்கிறேன். இதில் தேவையான அளவுக்கு நாங்கள் எண்ணெய் சேர்த்துடுவோம். சரி, கடுகு சேர்த்துடுவோம். கடுகு பொரிஞ்சு கொண்டிருக்கிற அதே டைமில் வெந்தயம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துடுவோம். சரி, வெங்காயம் அதையும் கொண்டிருக்கிற நேரம் இதில் பூண்டு சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிள்ளைய ரெண்டாக வச்சுட்டு அப்படி அதிலேயே போட்டுடலாம். சரி, இந்த வெங்காயம் இந்த பூண்டு எல்லாம் வந்து ஒரு ஐம்பது வீதம் வதங்கிட்டுது. இப்போ இதில் இந்த லெமன் கிராஸை போட்டுடலாம். இஞ்சி அதையும் இதில் சேர்த்துடலாம். சரி, இந்த நேரம் இதுக்கு தேவையான இந்த மசாலாவை வந்து நம்ம சேர்த்துடலாம். வந்து ஸ்டவ்வை வந்து கொஞ்சமாக குறைச்சி வச்சுருங்க, லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க.
சில்லி பவுடர் முதல் சொன்ன மாதிரி மூன்று மேசக்கரண்டி, மல்லித்தூள் ரெண்டு மேசக்கரண்டி, சீரகத்தூள் அரை டீ தேக்கரண்டி, பெருஞ்சீரகத்தூள் அரை தேக்கரண்டி, மஞ்சத்தூள் ஒரு தேக்கரண்டி, மிளகுத்தூள் இது வந்து கொஞ்சமாக இப்போ சேர்த்துக்கொள்ளுங்க. மிகுதி வந்து கடைசியில் போட்டுக்கொள்ளலாம். அதில் ஒரு அரைவாசியை இப்போ சேர்த்துருங்க, அரைவாசி போட்டுங்க. உப்பு அதையும் கொஞ்சமாக இப்போ சேர்த்துக்கொள்ளுங்க. மிகுதி வந்து இறுதியில் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ வந்து நல்லா இதை வந்து கலந்து விடுங்க. இது எரிஞ்சு போகாத அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுடுங்க. சரி, இப்போ வந்து ஒரு நிமிஷம் அப்படி ஆயிட்டது. இதுக்கு நாங்கள் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கலாம். சரி, தண்ணி சேர்த்து இப்போ அது ஒரு நிமிஷத்துக்குள்ளே நல்லா ஒரு கொதி கொதிச்சிட்டுது. இந்த நேரம் இதுக்கு புளி சேர்க்கலாம். வடித்து வச்சிருக்கிறோம், இருந்த போதிலும் கொஞ்சமாக நீங்கள் நல்லா பார்த்து விட்டுக்கொள்ளுங்க. ஓகே, புளியும் சேர்த்துட்டோம். இப்போ இதில் நாங்கள் இந்த காய்கறிகள் எல்லாம் இதில் சேர்த்துடலாம். இதில் வந்து கத்தரிக்காய் சேர்த்துடுவோம், வெண்டைக்காய் சேர்த்துடலாம், தக்காளி சேர்த்துடலாம், ரெட் சில்லி இதையும் இந்த நேரத்தில் சேர்த்து விடலாம். சரி, இப்போ வந்து நாங்கள் இதில் தேங்காய் பால் சேர்த்துக்கிடலாம். எல்லா காய்கறிகளையும் போட்டதுக்கு பிற்பாடு இதில் தேங்காய் பால் சேர்த்துக்கிடலாம். ஏனென்றால் கொஞ்சம் நிறைவாக இருந்தால் தான் மீன் தலை வந்து உள்ளுக்குள்ளே போகும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலுங்க. சரி, இது ஒரு கொதி கொதிக்கும் வரைக்கும் இதை நாங்கள் மூடி விடுவோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு கொதி கொதிச்சு கொண்டே இருக்குது. இப்போ இதுகள் எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா உள்ளுக்குள்ளே அமுழ்த்தி விடுவோம். நல்ல வாசமாக இருக்குது. இந்த நேரம் இதில் நாங்கள் வந்து இந்த மீன் தலையை சேர்த்துக்கொள்ளலாம். மீன் தலை பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன், நான் காளா மீன் ஒரு கிலோ அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னேன் நான். இது வந்து ரெண்டாக வட்டின தலை பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா மஞ்சள் எல்லாம் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனில் இருந்தது தான் இன்றைய காலையில் வெட்டினதை தான் எடுத்து வந்து வச்சுருக்கிறேன்.
இந்த மீன் தலையை வந்து நல்லா உள்ளுக்குள்ளே அமிழ்ந்து போகிற அளவுக்கு இதை வச்சுருங்க. இந்த வண்டிக்காய் அதுகளெல்லாம் அது மேலே சேர்த்துடலாம். சரி, இது மேலே நாங்கள் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு விடலாம். இப்போ இப்போ நீங்கள் மல்லித்தழை இருந்தேன்னு சொன்னால் மல்லித்தழை கொஞ்சம் இதுக்கு போடலாம். நாங்கள் முதல் கொஞ்சம் மிளகு தூள் வச்சுருந்த நாங்கள் அதையும் வந்து இந்த நேரம் இதில் சேர்த்துக்கொள்வோம். சரி, இப்போ நாங்கள் இதை மூடி விடுவோம். மீன் தலையெல்லாம் அவியட்டும், கத்தரிக்காய் எல்லாமே நல்லா அவியட்டும். சரி, இப்போ எங்களுக்கு இது போதுமான அளவுக்கு கொதிச்சிட்டுதுன்னு நான் நினைக்கிறேன். சரி, நான் ஒருக்கா திறந்து பார்ப்போம் இப்போ எப்படி இருக்குன்னு. உண்மையாகவே நல்லா எல்லாமே கொதிச்சிட்டுது. வண்டிக்காய் இதுகள் எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. சரி, இப்போ மீனை பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. மீன் வந்து அப்படியே செம்மையாக இருக்குது. இந்த பாதி மீனே போதும் போல் இருக்குது ஒரு நேர சாப்பாட்டுக்கு, அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் இதை வெளியாக்கி சாப்பிட்றது வந்து அது ஒரு தனிக்கலை, எல்லாராலையும் அது செட் ஆகாது, அப்படி இருக்கும். சரி, இவ்வளவு தான் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். எப்படி தலைக்கறி செய்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த காணொலியூடாக. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. விருப்பமானவர்கள் இப்படி செய்து சாப்பிடுங்க. எப்படி இருக்குது அந்த டேஸ்ட்ன்றதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இதுக்கு வந்து உப்பு புளி வந்து ஒரு செம்மையான டேஸ்ட்டில் இருக்கணும், அதாவது கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கணும். அப்போ தான் வந்து அது செம்மையாக இருக்கும். சரி, இவ்வளோ தான் இந்த காணொலி பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நண்பரோட பகிர்ந்து கொண்டு எங்களோட சேனலுக்கு புதியவர்கள் எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுவே எங்களுக்கு பேர் உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.